வணக்கம். என் பெயர் சனா. நான் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் இப்போது காட்டை பற்றி கூறப் போகிறேன். காடு பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடமாகும். காடுகளின் செழிப்புக்கு காட்டு ஈரிகள் உதவுகின்றன. மனிதனின் முதல் இருப்பிடம் காடுதான். காடுகளில் புலி, சிறுத்தை, யானை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற அரிய விலங்குகள் வாழ்கின்றன. அவற்றை பற்றி பார்க்கலாம். யானை. உலகில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. ஒன்று ஆசிய யானை, இரண்டாவது ஆப்பிரிக்க யானை. ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. யானைகள் எப்பொழுதும் கூட்டமாகத்தான் வாழும். அதற்கு பெண் யானை தலைமை தாங்கும். இது நினைவாற்றல் கொண்ட விலங்கு. இது பாசம் நிறைந்த விலங்கும் கூட. கரடி. கரடி ஓர் அனைத்துண்ணி. அது பழங்கள், தேன் போன்றவற்றை உண்பதற்காக மரங்களில் ஏறும். கரடி நூத்தி அறுபது கிலோ எடை வரை இருக்கும். புலி. புலிதான் ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு. புலி தனித்து வாழும் இயல்புடையவை. பலம், எடை, பருமன், வேட்டைத்திறன் போன்ற அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. மான். இந்தியாவில் பல வகையான மான்கள் உள்ளன. வெளிமான், மிலாமான், சருகுமான் போன்ற பல வகையான மான்கள் உள்ளன. இவற்றில் புள்ளி மான்களே அழகில் சிறந்தவை என்பர். நன்றி.